வணக்கம். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. குரு மித்ரே சிவா எழுதியிருக்கக்கூடிய பண வாச புத்தகம் குறித்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த புத்தகத்தை குறித்த சுருக்கமான ஒரு அறிமுகத்தை முந்தைய காணொலியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய அத்தியாயங்கள் குறித்து நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். பண வாசம், இந்த தலைப்பே நம்ம ஈர்க்கும் வகையாக தான் இருக்குது. பணவாசம்னு குரு மித்ரே சிவா நன்கு அறிமுகமான ஒரு நபர் தான். பல்வேறு தலைப்புகளில் தொடர்ந்து உரையாடி கொண்டிருக்கின்றார். பணத்தை குறித்தும் செல்வத்தை குறித்தும், எப்படி செல்வ செழிப்பாக வாழ்வது, செல்வத்தை நம்மை நோக்கி வர வைப்பது எப்படி அப்படின்ற அடிப்படையில் இந்த புத்தகத்தை அவர் எழுதியிருக்கின்றார். குறிப்பாக இந்திய மனங்களுக்கு, நமக்கு தமிழ் சார்ந்த வாழ்வு வாழக்கூடியவர்களுக்கு நம்முடைய சூழலுக்கு ஏற்ற வகையில் இவர் இந்த கட்டுரையை எழுதியிருக்காருன்னு சொல்லலாம். வழக்கமாக நம்ம மொழிபெயர்ப்பு புத்தகங்களில் பணத்தை குறித்து நம்ம தெரிஞ்சிட்ருப்போம். அதே மாதிரி மொழிபெயர்ப்பில் வந்திருக்கக்கூடிய தன்முனைப்பு புத்தகங்கள் குறித்து நமக்கு தெரியும். ஸோ அதில் இருக்கக்கூடிய பணத்தை கையாளுவது எப்படின்ற வழிமுறைகளை நம்ம வாசிக்கும் பொழுது ஏதாவது ஒரு இடத்துல சின்னதாக ஒரு குழப்பம் ஏற்படும். ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கை முறை வேறாக இருக்கிறது, நம்முடைய வாழ்க்கை முறை வேறாக இருக்கிறது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம வாழ்க்கைக்கு நெருக்கமாக குரு மித்ரே சிவா இந்த புத்தகத்தில் பணத்தை குறித்து நம்மக்கிட்ட சொல்லியிருக்காரு. குறிப்பாக செல்வம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எது இந்த செல்வம்? இந்த செல்வத்தை அடைவதற்கு, செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு, பணம் நம்மை தேடி வருவதற்கு முதல்ல நம்ம என்னென்ன செய்ய வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் 13 அத்தியாயங்கள் இருக்கின்றன. கடைசி 3 அத்தியாயங்கள் வழக்கமாக எல்லா புத்தகத்திலும் இருக்கிற மாதிரியான ஒரு சிறிய விளம்பரம், அப்புறம் குறிப்புக்காகன்னு ஒரு பகுதியை கொடுத்துருக்காங்க. குரு மித்ரே சிவா குறித்து ஒரு அறிமுகமும் இருக்குது. அதை தவிர்த்து இருக்கக்கூடிய 10 அத்தியாயங்களுமே ரொம்ப முக்கியமான தலைப்பையொட்டி தான் பேசிகிட்டு இருக்காங்க. செல்வம் சேர தடை இதுதான் அப்படின்றது முதல் அத்தியாயம். வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்றது இரண்டாவது அத்தியாயம். கஷ்டப்படுவதில் டிகிரி வாங்குவது எப்படி மூன்றாவது அத்தியாயம். அப்படியே வரிசையாக போயிட்டு இருக்கு. செல்வம் வந்தால் சந்தோஷம் வராதா, மதிப்பு கூட்டப்பட்ட பணம். இந்த மதிப்பு கூட்டப்பட்ட பணம் அப்படின்றது ரொம்பவுமே முக்கியமான ஒரு தலைப்பு. விரைவாக அந்த தலைப்பையொட்டி நம்ம விரிவாகவே பேசவிருக்கின்றோம். சம்பாத்தியமும் உடைமைகளும், சம்பாத்தியத்தில் எவ்வளவு தானமாக வழங்க வேண்டும், எது செல்வம், இறுதியாக சில சொற்கள், உங்கள் வெற்றிக்கான பாதை, இப்படியாக 10 தலைப்புகளை குறித்து ரொம்ப சிறப்பாகவே எழுதியிருக்கின்றார். இந்த புத்தகம் 100 பக்கங்கள் மட்டுமே. இந்த 100 பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தில் ரொம்ப தேவையான அதே மாதிரி வளவளா கொலகொலன்னு இல்லாமல் இதான் விஷயம், நம்ம இப்படி தான் செய்ய வேண்டியது இருக்குது, இதற்கு பின்னணியில் இதுதான் காரணமாக இருக்கிறது, இதை கவனத்தில் கொண்டால் இதை நாம் கடந்து விடலாம் அப்படின்ற வகையில் இவர் எழுதியிருக்கின்றார். இந்த முதல் அத்தியாயத்தை குறித்து சில விஷயங்கள் நம்ம இப்போ பார்க்கலாம். செல்வம் சேர தடை இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வழக்கமாக எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, செல்வம் சேருவதற்கு எது தடையா இருக்கு தெரியுமான்னு நம்மளுக்கு கேள்வி கேட்பாங்க, அல்லது எது தடையா இருக்கு தெரியுமான்னு நம்மளை பயமுறுத்துவாங்க. ஆனா இவர் ரொம்ப திட்டவட்டமாகவே சொல்றாரு, செல்வம் சேர தடை இதுதான். அந்த இதுதான் இருக்கு இல்லையா, அது எதுதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த அத்தியாயம் உதவியாக இருக்கிறது. சில சமயங்களில் பெரிய பெரிய விஷயங்களை நம்ம சொல்லும் பொழுது சின்ன சின்ன கதைகள் வழியாக அதை எளிமையாக சொல்லிடலாம், அதை எளிமையாக நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த அடிப்படையில் குரு மித்ரே சிவா இந்த முதல் அத்தியாயத்திலையும் ஒரு கதை சொல்லியிருக்காரு. அது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதை. அந்த கதையை அவர் பல நிகழ்ச்சிகள்லையும் பல நேர்காணல்களையும் கூட கோடிட்டு காட்டி சொல்லியிருக்காரு. அந்த கதையை நான் உங்களுக்கு சொல்கிறத விட எப்படி இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்க போறீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா அந்த புத்தகம் அந்த அளவுக்கு பயனான புத்தகம். அந்த புத்தகத்தை வாங்கின உடனே நீங்கள் அதை படித்து தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த செல்வம் சேர தடை இதுதான் அப்படின்ற அத்தியாயத்தில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயத்தை ரொம்ப சுருக்கமாக நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த செல்வம் சேருவது அப்படி இருக்கு இல்லையா, முதல்ல நம்மளால ஏன் செல்வ செழிப்பாக வாழ முடியல அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம எப்படி செல்வ செழிப்பாக வாழலாம் அப்படின்னு நமக்கு ஒரு யோசனை இருக்கும். ஸோ அந்த வகையில் இவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுடைய குணநலன் ரொம்ப முக்கியம், நம்முடைய எண்ணங்கள் முக்கியம் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டே இருப்பாங்க. நீங்கள் பாருங்கள், எண்ணுவதெல்லாம் உயிர் உள்ளல், எண்ணம் போல் வாழ்க்கை, இப்படி எண்ணங்கள் எண்ணங்கள்னு பொதுப்படையாக நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. குறிப்பாக கோடிட்டு காட்டும் வகையில் சரியாக, மிகச்சரியாக அடையாளம் காட்டும் வகையில் சொல்லப்பட்டது ரொம்ப குறைவு தான். இந்த புத்தகத்தில் பண வாசம் அப்படின்ற இந்த புத்தகத்தில் எந்த குணநலன் ரொம்ப முக்கியம், எந்த பண்பு ரொம்ப அவசியம், எது அடிப்படை, எது தடையாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பண்பு எது தெரியுங்களா? அதுக்கு ஒரு உதாரணமான சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. நம் கண் முன்னேயே ஒருவர் பிரம்மாண்ட வளர்ச்சியை பெறும்போது உங்களுக்குள் என்ன தோன்றுகிறது? அவர் வளர்ச்சியை பார்த்து உள்ளுக்குள் சந்தோஷம் பிறக்கிறதா? நம்ம கண்ணு முன்னுக்கே ஒருத்தர், அது யார் எவரா வேணா இருக்கலாம், கண்ணு முன்னுக்கே ஒருத்தர் பணக்கார ஆகிறாரு, சந்தோஷமா இருக்காரு, செல்வ செழிப்போடு இருக்காரு. அதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுன்ற கேள்வி வைக்கிறாரு. இப்போ இந்த கேள்வியை உங்களுக்கு நம்ம வைக்கலாம். உங்களுக்கு என்ன தோணும்?
சந்தோஷமா இருக்குமா? மகிழ்ச்சியா இருக்குமா? அடடே நல்லா இருக்குப்பா, நல்லா வாழ்றான்ப்பா அப்படி இருக்குமா? அல்லது இவனுக்கெல்லாம் வந்த வாழ்வை பாரு, வாழ்றான் வாழ்றான் நல்லா வாழ்றான் அப்படின்ற எண்ணம் வருமா? இந்த இரண்டு பதில்களில் எந்த பதிலை நம் மனம் நமக்கு சொல்லுதோ, நம்ம வாய் திறந்து வெளியே சொல்ல மாட்டோம், சொன்னா மானம் போயிடும் இல்லையா? இந்த இரண்டு பதில்களில் எந்த பதில் நமக்கான பதில், நமக்கு நாம சொல்லிக்கிறோமோ அந்த பதில் தான் இருக்குது நம்முடைய பண்பு. அங்கதான் இருக்கிறது தடைன்னு சொல்றாரு. இன்னொருவரின் மகிழ்ச்சியில் நாமும் மகிழ்ச்சி அடைந்தால் அந்த பண்பின் மூலமாக, அந்த குணத்தின் மூலமாக நமக்கும் மகிழ்ச்சி வரும், அதுவும் இரட்டிப்பான மகிழ்ச்சி வரும். அதே மாதிரி இன்னொருவர் மீது பொறாமைப்பட்டு வயிற்றெரிஞ்சிக்கிட்டு இருந்தோம்னா, வயிற்றெரிச்சலோடு இருந்தோம்னா நமக்கும் அதே வயிற்றெரிச்சல் தான் வரும், அதுதான் நமக்கும் நடக்கும் அப்படின்னு அழகாவே இதில் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இன்னொருவரை பார்த்து மகிழ்ச்சி அடைங்க. ஒருத்தர் பணத்தோடு இருக்காரா, நல்ல குடும்பத்தோடு இருக்காரா, பெரிய கார் வச்சிருக்காரா, நல்ல குடும்பத்தோடு இருக்காரா, நல்ல வேலையில் இருக்காரா, அதை பார்த்து மகிழ்ச்சி அடைங்க. அப்படி மகிழ்ச்சி அடையும் போது இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுன்னா, இன்னொன்று நம்ம தெரிஞ்சுக்கணும், அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் நம்ம காலம்புறா சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறதும் நாம தான், நம்மில் இருப்பதும் இந்த பிரபஞ்சம் தான், நாமும் பிரபஞ்சமும் வேறு வேறு அல்ல அப்படின்னு இந்திய பின்னணியில் தோன்றிய பல தத்துவவாதிகள் சொல்லிட்டே போயிருக்காங்க. அதையும் நம்ம இதுவரை பொருத்தி பார்க்கலாம். இப்போ நாம எதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறோமோ அது நமக்கு இரட்டிப்பாக வரும். இதுதாங்க இந்த விஷயம். எது தடையா இருக்குன்னு அவர் சொன்னார் இல்லையா, இந்த ஒரு வரி தான். அதை இன்னும் நான் உங்களுக்கு ரொம்ப சுருக்கமாக சொல்றேன். எதை கண்டு நாம் மகிழ்ச்சி அடைகிறோமோ அதுவே நமக்கு இரட்டிப்பாக திரும்ப வரும். இதுதான் பல தன்முனைப்பு பேச்சாளர்கள் சொல்லுவாங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்கிறோம் இல்லையா, ஈர்ப்பு விதின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை இன்னும் மிகச் சரியாக துல்லியமாக இவர் சொல்கிறாரு. ஒருத்தன் சந்தோஷமா இருக்கான், பணத்தோடு இருக்கான் அப்படின்னு அவனை பார்த்து பொறாமப்பட்டு வயிற்று எரிச்சல் பட்டோம்னா இந்த இயற்கை என்ன நினைக்கும்னா, இந்த பிரபஞ்சம் என்ன நினைக்கும்னா, இவனுக்கு அது பிடிக்கல, ஆக இதை அவனுக்கு கொடுக்க வேணாம்னு நினைக்குமா. அதே மாதிரி ஒருத்தர் செல்வ செழிப்பா இருக்காரு, நல்லா இருக்காரு, சந்தோஷமா இருக்காரு, அதை பார்த்து நாம சந்தோஷப்பட்டோம்னா இந்த மனுஷனுக்கு, இந்த சக்திக்கு இது மகிழ்ச்சி கொடுக்குது, அதை நான் இரட்டிப்பா கொடுக்கணும் அப்படின்னு இரட்டிப்பா கொடுக்க ஆரம்பிச்சிருமா. ஆக எது தடையா இருக்கு? நம்முடைய குணம், நம்முடைய பண்பு, நம்முடைய எண்ணங்கள் தான். அதுவும் எந்த எண்ணம் எந்த குணம் குறிப்பிட்டு சொல்றாருன்னா, நீ எதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறையோ அது உனக்கு திரும்ப வரும், நீ எதை பார்த்து எரிச்சல் அடைகிறையோ அது உனக்கு எரிச்சலாகத்தான் மாறும். ஆக பணவாசம் இந்த புத்தகத்துல இருந்து முதல் அத்தியாயத்தை குறித்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அது என்னன்னா, நமக்கு செல்வ செழிப்பு அடையிறதுக்கு தடையாக இருப்பது நம்முடைய குணம் தான், நம்முடைய அந்த பண்பு தான். அது எதுன்னு தெளிவாக சொல்லியிருக்காரு. இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி வாசிக்க நமது ButhagaSiragugal புத்தக கடையை தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் அடுத்த அடுத்த காணொளிகளில் இந்த புத்தகத்தை குறித்து இன்னும் அடுத்த அடுத்த அத்தியாயங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நான் தயாஜி. நன்றி, வணக்கம்.